நேற்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிற்பகல் பதினொன்றரை மணியளவில் தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை மட்டக்களப்பிலிருந்து இருநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் தென்கிழக்கு திசையில் திருகோணமலையிலிருந்து நானூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. இது அடுத்த பன்னெண்டு மணி நேரத்துக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி நாட்டின் கிழக்கு கடற்கரை மிக நாட்டின் கிழக்கு கடற்கரைக்கு மிக அருகில் நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அமைப்பின் தாக்கத்தினால் நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகம மேகமூட்டத்துடன் காணப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் புத்தளம் மாவட்டங்களில் சில இடங்களில் இருநூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் கடலானது இடைக்கிடையே கொந்தளிப்பு காணப்படும் எனவும் வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்வதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. குறிப்பாக முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் நேற்றைய தினம் வெள்ளத்தினால் மூழ்கப்பட்ட நிலையில் கடற்படையினர் மற்றும் போலீசார் இணைந்து பொதுமக்களுக்கு உதவி செய்து வந்தனர்.
அது நீங்கள் என்னதான் செய்கிறாங்க, நாங்கள் இங்கே பாட்டுக்கு அடைமழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மட்டுமல்ல, எங்கும் பாதிப்புகள் அதிகம், மிக அதிகம். இந்த நேரம் நந்திக்கடல் பாலத்தை மூடி இப்போது நாங்கள் வெள்ளத்துக்காக நிற்கிறோம். பாலத்தை மூடி வெள்ளமாக காட்சியளிக்கின்றது. இந்த நிலையில் போக்குவரத்துக்கு மக்கள் அவதிப்படுகின்றார்கள்.
நடந்து போகிற மக்கள் கூட அவதிப்படுகின்றார்கள். அப்படியே போக்குவரத்துகள் தடைப்படுமோ என்ற நிலையில் மக்களுடைய கருத்துக்கள் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் தங்களுடைய அந்த பாதிப்புகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் மேலதிக அரசாங்க அதிபர் அவர்களோடும் கடல் தொழில் திணைக்கள பணிப்பாளர் அவர்களோடும் நான் தொடர்பு கொண்டு கதைத்தேன். இன்று பிற்பகல் மூன்று மணியளவில் மாவட்ட செயலகத்தில் ஒரு கூட்டம் கூடுவதாகவும், அந்த கூட்டம் முடிய தாங்கள் இதே நிலைமையில் இருந்தால் இந்த தண்ணீர் பாய்வதற்குரிய மாதிரியான ஒழுங்கு, அதாவது இந்த நந்திக்கடல் முகத்துவாரத்தில் வெட்டிவிடப்படும் என்ற தகவலை அவர்கள் தெரிவித்தார்கள். அதுவரை நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம். அது ஒரு பக்கம் இருக்க, இந்த பாலமானது எத்தனையோ தடவை நாங்கள் சொல்லிவிட்டோம். இந்த வந்த அரசாங்கங்கள் இந்த பாலத்தை போட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கவில்லை. தென்னிலங்கை பகுதியில் இப்படி ஒரு பாலம் இருந்தால் ஏற்கனவே போடப்பட்டிருக்கும். ஆனால் இது வடக்கு கிழக்கு, நான் ஏற்கனவே கூட சொல்லியிருந்தேன், இந்த பாலம் கூட எங்களுடைய தமிழர்களுடைய இடத்தில் இருப்பதால் இது கூட பாதிக்கப்படுகின்றது என்று. அப்படியான நிலைமை மாற வேண்டும். நிச்சயமாக இது சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்தில் கதைப்பேன்.
யாழ் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக நிலவி வருகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக யாழ் மாவட்ட மக்களினுடைய இயல்பு நிலை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ் மாவட்ட பிரதேச செயலர் பிரிவுகளில் இதுவரை பதினைந்து பதினோரு பிரதேச செயலர் பிரிவுகளில் கூடுதலான பாதிப்புகள் உணரப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் சாவகச்சேரி பிரதேச செயலர் பிரிவில் இருநூற்றி எண்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து அங்கத்தவரும், ஊர்காவற்துறை பிரதேச செயலர் பிரிவில் இருநூற்றி பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்தி ஒரு அங்கத்தவரும், பருத்தித்துறை பிரதேச செயலர் பிரிவில் பத்து குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தைந்து அங்கத்தவரும், நல்லூர் பிரதேச செயலர் பிரிவில் இருபத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த தொண்ணூற்றி மூன்று அங்கத்தவரும், தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவில் இருபத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி நாலு அங்கத்தவரும், சங்கானை பிரதேச செயலர் பிரிவில் அஞ்சூற்றி எழுபத்தி நாலு குடும்பங்களைச் சேர்ந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொரு அங்கத்தவரும், காரைநகர் பிரதேச செயலர் பிரிவில் நூற்றி நாற்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த ஐநூற்றி எட்டு அங்கத்தவரும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் இருநூற்றி அறுபத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அங்கத்தவரும், கோப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி மூன்று அங்கத்தவரும், யாழ்ப்பாணம் பிரதேச செயலர் பிரிவில் நானூற்றி எழுபது குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூற்றி இருபது அங்கத்தவரும், உடுவில் பிரதேச செயலர் பிரிவில் ரெண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நாலு அங்கத்தவருமாக இதுவரை ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்தி நானூற்றி பதினாறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த சீரற்ற காலநிலையின் போது நிலவுகின்ற தற்காலிக காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களின் காரணமாக ஒரு வீடு முழு அளவில் சேதமடைந்துள்ளதுடன் முப்பத்தி ரெண்டு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. மேலும் தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்று காலை மத்திய தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வாய்ப்பு உள்ளதால், மேலும் இந்த சீரற்ற காலநிலையானது அடுத்து வரும் தினங்களுக்கு தொடரக்கூடிய வாய்ப்பு உள்ளதால் மக்கள், குறிப்பாக கரையோர பிரதேசங்கள் மற்றும் தாழ்வு பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதுடன், இடியுடன் மழை கூடிய காணப்படுகின்ற நேரங்களில் காணப்படுகின்ற மின்னல் மற்றும் தற்காலிக பலத்த காற்று வீசுகின்ற பொழுது போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. மேலும் இந்த அவசர அனர்த்த நிலைமைகளை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தயார் நிலையில் இருப்பதுடன், அவசர நிலைமைகளின் போது முழு பொதுமக்கள் பின்வரும் இலக்கங்களுடன் தொடர்பு கொண்டு தமக்கு தேவையான அவசிய உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் சைபர் ரெண்டு ஒன்று ரெண்டு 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 ஒன்று ஆறு ஏழு ஆறு, சைபர் ஏழு ஆறு சைபர் ஒன்பது ஒன்பது நாலு எட்டு ஆறு மூன்று, சைபர் ஏழு ஏழு மூன்று ஒன்பது அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது நாலு போன்ற இலக்கங்களுக்கு ஊடாக மக்கள் மற்றும் பாடசாலை பரீட்சார்த்திகளுக்கு ஏதாவது இப்போ போகின்ற பாதைகளில் ஏதாவது இடையூறுகள் காணப்படுகின்ற பொழுதும் தேவையான உதவிக்கு மேற்குறித்த இலக்கங்களூடாக தொடர்பு கொண்டு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.